வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை சுருக்கம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் முப்பது சனிக்கிழமை அதிகாலை வானிலை சுருக்கம். தலைப்புச் செய்தி: சென்னையை நெருங்கியது ஃபென்ஜல் புயல். மிக மெல்ல நகர்ந்து இன்று மாலை சென்னைக்கு மிக நெருக்கமாக வந்து முன்னிரவிலே நீடித்து நின்று நள்ளிரவுக்கு பின் திசை மாறி மாமல்லபுரம் மரக்காணம் இடைப்பட்ட பகுதியில் டிசம்பர் ஒன்று அதிகாலை கரை கடக்க இருக்கிறது. அச்சப்பட வேண்டாம், நிதானமாக சிந்தித்து முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்ட மக்கள், காஞ்சிபுரமும். தற்பொழுது அந்த நிகழ்வானது ஏற்கனவே மழைப்பொழிவை தொடக்கி இருக்கிறது, காற்றையும் தொடக்கி இருக்கிறது. காற்றை பொறுத்த வரைக்கும் மீனம்பாக்கத்தில் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று வீச தொடங்கி இருக்கிறது. அப்ப மீனம்பாக்கமே அப்படி என்றால் இன்னும் திருவள்ளூரில் கொஞ்சம் கூடுதலாகத்தான் இருக்கும். அதான் நுழைஞ்சுதான் மீனம்பாக்கம் வருகிறது. ஆக திருவள்ளூர் மாவட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் கத்திவாக்கத்தில் தொண்ணூத்தி மூன்று மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது நேற்று இரவு. பேசன் பிரிட்ஜ் எழுபது மில்லிமீட்டர். மேலும் திருவள்ளூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பொன்னேரியில் எண்பத்தி மூன்று மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. பேசன் பிரிட்ஜ் அடுத்த இடம் தான் எழுபது மில்லிமீட்டர். திருவொற்றியூர் அறுபத்தி ஒன்பது, தண்டையார்பேட்டை அறுபத்தி ஆறு, ஐஸ்கோஸ் அறுபத்தி ஒன்று, மணலி அறுபது மில்லிமீட்டர், மணலி நியூ டவுன் ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர், சென்னை சென்ட்ரல் ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர், கொளத்தூர் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர், மாதவரம் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், ஆலந்தூர் ஐம்பத்தி நான்கு மில்லிமீட்டர், அடையாறு ஐம்பத்தி நான்கு மில்லிமீட்டர், சோழிங்கநல்லூர் ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், புழல் ஐம்பது மில்லிமீட்டர், வடபழனி ஐம்பது மில்லிமீட்டர். இது வரைக்கும் அஞ்சு சென்டிமீட்டருக்கு மேலே உள்ளது. நுங்கம்பாக்கம் நாற்பத்தொன்பது மில்லிமீட்டர், மேலும் கோடம்பாக்கம் நாற்பத்தெட்டு மில்லிமீட்டர். இதெல்லாம் அஞ்சு சென்டிமீட்டருக்குள்ள தான் வரும். ஐந்து சென்டிமீட்டர் இத்தனை இடங்கள்ல பெய்திருக்கு. ஒன்பது சென்டிமீட்டர் அதிகபட்சமாக பத்து சென்டிமீட்டர் பெய்திருக்கும். இந்த பொழி விடியக்கூடிய அந்த நேரத்தில் பத்துன்னா பதினோரு சென்டிமீட்டர் கூட எட்டி இருக்கும். ரிப்போர்ட் வரும்பொழுது கண்டிப்பாக ஆறு மணியோட நிறைவடைந்தால் அது ஒரு பத்து சென்டிமீட்டர் அளவில் அதிகபட்ச மழைப்பொழிவு திருவள்ளூர் மாவட்டத்தில், சாரி மன்னிக்கவும், சென்னையில்.
கத்திவாக்கத்தில் தொண்ணூற்றி மூன்று மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கும். இப்போ இந்த நிகழ்வு இருநூத்தி பத்து கிலோமீட்டர் மரக்காணத்திற்கு கிழக்கே நீடித்துக் கொண்டிருக்கிறது இந்த அதிகாலை நான்கரை மணி அளவில். சென்னைக்கும் இருநூத்தி பத்து கிலோமீட்டர் தான். ஆனால் இது இருநூத்தி பத்து கிலோமீட்டர் நகர்ந்து தான் வந்து சென்னைக்கு அருகே எழுபத்தைந்து கிலோமீட்டர் சென்னைக்கு மிக நெருக்கமாக வந்து அறுபது கிலோமீட்டர் வரைக்கும் நெருக்கமாக வந்து சென்னைக்கு காற்றையும் மழைப்பொழிவையும் அதிகரித்து கொடுத்துவிட்டு பிறகு முன்னிரவுக்கு பின் திசை மாறி நள்ளிரவு அதிகாலையில அது மாமல்லபுரத்திற்கு தெற்கே போய் சதுரங்கப்பட்டினம், கூவத்தூர் வழியாக மரக்காணத்திற்கு அருகே கரை கடந்து அப்படியே விழுப்புரம் மாவட்டத்தின் பகுதிகள் நோக்கி உள்ளே நகர இருக்கிறது. அதாவது அதாவது செய்யூர், திருக்கழுக்குன்றம், மாமல்லபுரம், சதுரங்கப்பட்டினம், திருப்போரூர் இடைப்பட்ட பகுதி வழியாக மதுராந்தகம், மேல்மருவத்தூர், அச்சிரப்பாக்கம், வேடந்தாங்கல் வழியாக வந்தவாசிக்கும் வானூருக்கும் இடையே செஞ்சி, திண்டிவனம் வழியாக அது கரை கடந்து போக போகிறது. இந்த செஞ்சி மற்றும் திண்டிவனம், வந்தவாசி, உத்திரமேரூர் இந்த பகுதி வரைக்கும் கொஞ்சம் காற்றோடு கூடிய மழைப்பொழிவு அதிகம் இருக்கும். அதே போல திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் முழுவதுமே அதிகம் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிகழ்வு இப்பொழுது கொடுத்து கொண்டிருக்கூடிய மழை படிப்படியாக அதிகரிக்கும். காலை பத்து மணி அளவில் இன்னும் அதிகரிக்கும். மதியம் பன்னிரண்டு மணிக்கு மேல் சரியாக ஒரு மணியிலிருந்து இரவு பத்து மணி வரை இருக்கக்கூடிய, அதாவது நள்ளிரவு வரைக்கும் கூட ஒரு பத்து மணி நேரம் உச்சபட்ச மழைப்பொழிவு மணிக்கு மூன்று சென்டிமீட்டர் இருந்து ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும், மூன்று சென்டிமீட்டர் கண்டிப்பாக பெய்யும். ஆக மணிக்கு மூன்று சென்டிமீட்டர்னா முப்பது மணி நேரத்தில், சாரி பத்து மணி நேரத்தில் முப்பது சென்டிமீட்டர் வரைக்கும் குறைந்தபட்சம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மணிக்கு மூன்று சென்டிமீட்டர் எடுத்துக்கொள்ளுங்க, பத்து மணி நேரத்தில் முப்பது சென்டிமீட்டர். ஆக அதுக்கும் கூடுதலாக வாய்ப்பு இருக்கிறது. காற்றை பொறுத்த வரைக்கும் சென்னைக்கு எழுபத்தைந்திலிருந்து தொண்ணூத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் தரைக்காற்று புயலை நோக்கி போகும். புயல் கரை கடக்காது சென்னையில. சென்னைக்கு வரும் நெருங்கி வந்து விலகி மாமல்லபுரத்திற்கு தெற்கே போய் கல்பாக்கத்திற்கு தெற்கே போய் கரை கடந்து விடும். இது சென்னைக்கு நெருக்கமாக வந்து அந்த நீரோட்டத்தை பிடித்து நெருக்கமாக வந்து நீரோட்டம் நிறைவடையும் இடத்துல ஒரு எட்ஜில் அப்படியே வீட்டன் போட்டு அப்படியே மாமல்லபுரத்தை நோக்கி திரும்பிவிடும். இதனால மழை பாதிப்பு, காற்றுடன் கூடிய மழைப்பொழிவு சென்னைக்கு இன்று நள்ளிரவு வரை இருக்கிறது. படிப்படியாக அதிகரித்து உச்சபட்சமாக இருக்கக்கூடிய நேரம் இன்று மதியம், மாலை, முன்னிரவு. நள்ளிரவுலையும் இருக்கும். நாளை அதிகாலை காலை வரைக்கும் சென்னைக்கு காற்றும் மழையும் இருக்கும். ஆனால் அதிகாலை வரைக்கும் கொஞ்சம் தீவிரமாக இருக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம். கரை கடப்பது நாளை அதிகாலை தான், ரெண்டு மணி மூன்று மணிக்கு தான் கரை கடக்கும். அதனால அதற்கு பிறகு புதுச்சேரிக்கு காற்று கூடும். புதுச்சேரி, விழுப்புரம் மாவட்டத்திற்கும் செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் காற்று கூடும். பிறகு கரை கடக்கும் பொழுது அது விழுப்புரம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு காற்றுடன் கூடிய அதீத கனமழை பொழிவை செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் விழுப்புரம் மாவட்டத்திற்கும் கொடுக்கும். பிறகு செயலிழந்து அப்படியே விரிந்து கொஞ்சம் பரப்பில் கூடி உள் மாவட்டங்கள் நோக்கி பயணிக்கும். அதாவது கரை கடக்கும் இடம் திருப்போரூருக்கு தெற்கே மாமல்லபுரத்திற்கும் செய்யூருக்கும் என்று சொல்லலாம், மரக்காணத்திற்கும் இடைப்பட்ட பகுதி செய்யூர் அருகே என்றால் செய்யூர், சதுரங்கப்பட்டினம், மாமல்லபுரத்திற்கும் வழியே இடைப்பட்ட பகுதி வழியாக மதுராந்தகம், மேல்மருவத்தூர், அச்சிரப்பாக்கம், திண்டிவனம், செஞ்சி, திருக்கோவிலூர், விழுப்புரம் மற்றும் சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி, தியாகதுர்க்கம், உளுந்தூர்பேட்டை அப்படியே வரும் பொழுது கடலூர் மாவட்டத்திற்கும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கும் மழை அதிகரிக்கும். அதே நேரத்தில் கடலூர் மாவட்டத்திற்கும் மழை அதிகரிக்கும். அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்திற்கும் மழை அதிகரிக்கும். டெல்டா மாவட்டங்களின் வடக்கு பகுதிக்கு மழை அதிகரிக்கும். அதாவது கும்பகோணம் உள்ளிட்ட பகுதிகள், திருவையாறு, அணைக்கரை உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் கல்லணை உள்ளிட்ட பகுதிகள், அப்படியே மயிலாடுதுறை மாவட்ட வடக்கு பகுதி, திருவாரூர் மாவட்டத்தோட வடக்கு பகுதியெல்லாம் மழை பொழிவு தொடங்கும். பிறகு அது அப்படியே தென் மேற்கு நோக்கி திசை மாறி, ஏற்கனவே வரைந்த வரைபடம் தான், நவம்பர் பதினெட்டாம் தேதி வரைபடத்தில் மாற்றம் இல்லை. கரை கடக்கும் இடத்துல தான் குழப்பம் இருந்தது. காரணம், வேகம் உறுதிப்படுத்த முடியாத காரணத்தினால்தான் கரை கடக்கும் இடத்துல குழப்பம் இருந்தது. வேகத்தில் நாம் உறுதிப்படுத்தினாலும் பல்வேறு பக்க விளைவுகள், இடையூறுகள், குழப்பங்கள் அளித்த காரணத்தினாலே பல்வேறு குழப்பங்கள் ஏற்பட்டது. இருந்தாலும் இறுதியில் நாம் போடப்பட்ட வழித்தடத்தில் தான் கரை கடந்து கொண்டு கரை கடக்க போகிறது என்பதை தெரிவித்து இந்த நிகழ்வு அப்படியே பார்த்தீங்கன்னா, அதாவது உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி, சங்கராபுரம் வழியாக வந்து அப்படியே கங்கவள்ளி, வேப்பந்தட்டைக்கு வடக்கு புறமாக ஆத்தூர், வாழப்பாடி வழியாக வரும் பொழுது செயலிழந்து தான் வரும், காற்று பாதிப்பு இருக்காது. அந்த தாழ்வு பகுதியோட மண்டலமோட ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக படிப்படியாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி, பிறகு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி, பிறகு அது கள்ளக்குறிச்சி மாவட்டம் வரும்போதெல்லாம் அது வெல்மார்க் லோ பிரஷராக கூட மாறிடும். பிறகு அது தொடர்ந்து நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டம், திருச்சி மாவட்டம் வடக்கு பகுதி வரும்பொழுதெல்லாம் வெல் மார்க் லோ பிரஷராக போகும். இந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி அப்படியே கிருஷ்ணகிரி, தருமபுரி வரைக்கும், பெங்களூர் வரைக்கும், கோலாறு, தங்கவேல், பெங்களூரு, மைசூரு, சாம்ராஜ் நகர் மற்றும் எல்லா பகுதிக்கும், கர்நாடகாவிற்கும், ஆந்திர பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒங்கோல்ல இருந்து திருப்பதி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்துட்டு தான் வரும். சித்தூர், குப்பம் எல்லா மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு திருப்பத்தூர் மாவட்டத்தில் குடியாத்தம் வரைக்கும், பள்ளிப்பட்டு மற்றும் ஊத்துக்கோட்டை வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு அப்படியே ஒசூர், தென்கனிக்கோட்டை மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட பகுதிகள், பாலக்கோடு, பாப்பிரெட்டிப்பட்டி, தருமபுரி மாவட்ட பகுதிகள், பெண்ணாகரம் மற்றும் அதியமான் கோட்டை போன்ற பகுதிகளுக்கும், அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, பொம்மிடி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுத்துக் கொண்டு மேட்டூர், ஏற்காடு, ஓமலூர், தாராமங்கலம், எடப்பாடி மற்றும் சங்ககிரி போன்ற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுத்துக் கொண்டு வாழப்பாடி, ஆத்தூர் மற்றும் தம்மம்பட்டி உள்ளிட்ட பகுதிகள் கொடுத்துக் கொண்டே பிறகு நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம், திருச்செங்கோடு மற்றும் நாமக்கல், பரமத்தி வேலூர் வழியாக அப்படியே காங்கேயம், பல்லடம், சூலூர், போரூர், கோயம்புத்தூர் மற்றும் பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, தாராபுரம் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளுக்கும் பழனிக்கு வடக்கே நிறைய மழைப்பொழிவை கொடுத்துக் கொண்டு திண்டுக்கலுக்கும் பழனிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும், ஒட்டஞ்சத்திரத்துக்கும் கொடுக்கும். ஆனால் இந்த பை மையம் இது நான் சொல்வது நிறைய மழைப்பொழிவு திருச்சி மாவட்டத்துக்கு வடக்கே, திண்டுக்கல் மாவட்டத்துக்கு வடக்கே நிறைய மழைப்பொழிவை கொடுத்துக் கொண்டு இது ஒன்றாம் தேதி இரவு தான் நான் சேலம் வரும், ரெண்டாம் தேதி தான் அது உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சிக்கு வரும், இது நீலகிரிக்கு வரும், மைசூருக்கு வரும். அதற்கு பிறகு மூன்றாம் தேதி தான் அரபிக்கடலுக்கு போகும். நாலாம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுத்து விட்டு விலகும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய மழைப்பொழிவு தேவைப்படுகிறது. மழை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். நாம் நீண்டகால அறிக்கையில் அறிவித்தபடியே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மேற்கு பகுதிக்கும் கிழக்கு பகுதிக்கும் மலையோட உச்சிக்கும் கேரளாவிற்கும் தெற்கு கர்நாடகாவிற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த ஆண்டு தென் வடகிழக்கு பருவமழை என்றோம், வடகிழக்கு பருவமழை நிகழ்வு அரபிக்கடல் போகும் என்றோம் போய்கொண்டிருக்கிறது. இது வரக்கூடிய நாட்களிலே கண்டிப்பாக அடுத்தடுத்த நிகழ்வுகளை தமிழ்நாட்டின் மழை குறைவாக இருக்கக்கூடிய இன்னும் பல மாவட்டங்களுக்கும் கொடுக்க இருக்கிறது. வரக்கூடிய எட்டாம் தேதி ஒரு நிகழ்வு வந்து ஐந்தாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை மேலும் தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்களுக்கும் இல்லாத மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். இந்த நிகழ்வே செயலிழந்து மத்திய மாவட்டங்கள் வழியாக போகும் பொழுது தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதிக்கும் மதுரை உள்ளிட்ட தென் மாவட்டங்களுக்கும் தூத்துக்குடி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுத்தாலும் போதிய திருப்தி இல்லாத மழையாக அமைந்தாலும் கவலைப்படாதீர். ஐந்தாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரக்கூடிய அடுத்த நிகழ்வு தீவிர மழைப்பொழிவை அடுத்தது கொடுக்கும். அது தீவிரம் இல்லைன்னா கூட அளவான மழைப்பொழிவு, விவசாயத்துக்கு ஏற்ற மழைப்பொழிவு, நம்பிக்கையூட்டும் மழைப்பொழிவு கொடுக்கும். பத்தாம் தேதிக்கு மேல் உருவாகக்கூடிய நிகழ்வு மேலும் தீவிரமாக இருக்கும். அது இறுதியில தீவிரமடைந்து உச்சபட்ச தீவிரத்திலே பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபதாம் தேதி வாக்கிலே தமிழ்நாட்டின் மத்திய பகுதி மற்றும் தென் மாவட்ட வழியாக அரபிக்கடல் நோக்கி நகரும். அது தென் மாவட்டத்தில் மழைப்பொழிவை ஒதுக்கிக்கூடிய இடங்களுக்கும் டெல்டாவில் ஒதுக்கக்கூடிய இடங்களுக்கும் ஏரி குளங்களை நிரப்பாமல் இருக்கக்கூடிய நிரப்பிவிட்டு பிறகு அரபிக்கடல் நோக்கி செல்லும். ஆகவே அது இல்லாம மாத இறுதியிலே, டிசம்பர் இறுதியிலே கிறிஸ்துமஸுக்கு பின் ஒரு நிகழ்வு, அது மன்னார் வளைகுடா வழி குமரிக்கடலுக்கோ அல்லது மன்னார் வளைகுடா வழி தென் மாவட்டங்கள் வழியாக பயணித்து நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் நிகழ்வுகள் இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு இந்த வழித்தடம், அடுத்த மழைப்பொழிவு வேறொரு வழித்தடம், அடுத்த மழைப்பொழிவு வேறொரு வழித்தடம் என்பதை நினைவில் கொண்டு மழை இருக்கிறது என்றதை நம்பிக்கை கொண்டு திட்டமிட்ட வேளாண் வானிலை திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அறிக்கையுடன் இணைந்திருங்கள். தொடர்ந்து இந்த வழித்தடத்தில் தாழ்வான பகுதியில் முன்னெச்சரிக்கை எடுத்திடுங்கள். அச்சம் மட்டும் தயவு செய்து வேண்டாம். அச்சப்படுத்துவோம் நான் அல்ல, அச்சப்படு அச்சப்படாமல் ஆயத்தமாக இருக்க வேண்டும், நிதானமாக சிந்திக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. அவ்வப்பொழுது ஏற்படக்கூடிய மாற்றத்தை உணர்ந்து மாற்ற நீங்கள் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள் வானிலை ஆய்வறிக்கையுடன். நன்றி.